லக்ஸரி லைஃபுக்கும் ஆடம்பரத்துக்கும் அனாவசியத்துக்கும் கையை வச்சாங்க. இவங்க எல்லாம் லொஸ்ட் ஆகினாங்க. பல வருடம் இஸ்லாமிக் ஃபைனான்ஸ்ல இருந்தால் நான் பேசுறேன் உங்களோட. பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு மேல இந்த இஸ்லாமிக் ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஹலாலான லோன் எடுத்த அனாவசியமாக கை வச்சு நாசமா போனவர்கள்ட்ட எனக்கு ஹிஸ்டரி தரையிலும் ஆதாரம் சாபிர் ஹாஷிம் உங்களுக்கு சொல்லி பேசுறேன். ஒரு சகோதரர் ஒரு கோடி எண்பது லட்ச ரூபாய்க்கு பென்ஸ் கொண்டு பார்த்தார். பென்ஸ் வந்து வித்து படுற காலத்துல எடுக்கணும் ஒரு ஹவா. அவர்கிட்ட இருக்கிற வருமானம் எப்படின்னு சொன்னா பத்து பென்சனை வீட்டு வாசல்ல நிப்பாட்டையிலும் பத்து கலர் பென்சன் நிப்பாட்டையிலுமான வருமானம் மீக்கத்தக்க என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு வருஷம் லீஸ் போட்டு தாங்கன்னு அட்டத்துல போட்டு எடுத்தாரு. இஸ்லாமிக் பேங்கிங் சொன்னோம், வானாம் அனாவசியமான கடன் சல்லி கொடுத்துருங்க, ஏன் இந்த தேவை, சொன்ன பேச்சு கேளுங்க போட்டு தாங்கன்னு அட்டத்துல என்ன செஞ்சாரு? ஒரு வருஷம் லீஸ் போட்டாரு. எட்டு மாசத்துல கோல் அடிக்கிறாரு. லீசிங் கம்பெனிக்கு போட்டு கொடுத்தவருக்கு கோல் அடிக்கிறாரு. என்ன அவசரமாக வந்து என் சாவி எடுத்துட்டு போயிட்டு காரை வித்து கெட்டுங்க, இல்லாட்டி காரை பத்த வச்சு போடுங்க, எனக்கு பைத்தியம் பிடிச்சிக்கு இந்த லீசால எனக்கு ஒன்றும் செய்யல, அவசரமா வந்து காரை எடுத்துட்டு போங்க, சாவி எடுத்துட்டு போங்கன்னு கொரோடுறாரு. போயிட்டு கிட்ட உட்காந்து பேசினா விளங்குது, at a loss business, at a lost. கையில் உள்ள சல்லியும் இல்ல ஒன்றும் இல்ல, பிசினஸ் தலைக்கீழ. எப்ப இதுல நான் கையை வச்சுனோம் என் லைஃபே நாசமாகிச்சு, இந்த காரை கொண்டு போங்கன்னு சாவியை தூக்கி வீசுறாரு. கொண்டு போயிட்டு வித்து போடுங்க, இல்லாட்டி பத்த வைங்க. ஹலாலான லோன் எடுத்து அனாவசியமாக லைஃப்ல நாசமானவர்கள் லிஸ்ட சொல்றேன் நான். கேடிஹெச் வேன் அறுபத்தஞ்சுல அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சல்லியோட போயிட்டு காசு உட்கார்ந்தவர். காசில் உள்ளவர் சொல்லிக்கிறாரு, ஹாஜியார் ஏன் அறுபத்தஞ்சு கொடுத்து வாங்குறீங்க, பதினஞ்சு தாங்க, உன ஐம்பது லட்சத்துக்கு என்ன செய்யலாம், இஸ்லாமிக் லீஸ் போடுங்க. கல்பு நப்சு என்ன சொல்லிச்சு தெரியுமா? கிட்ட உள்ள நண்பர் சொல்றாரு, வானண்டா வானம், சல்லியை கொடுத்துட்டு சல்லியை கொடுத்துட்டு வானமா சும்மேரி, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு போகும், ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு போகும், மூணு வருஷத்துக்கு எவ்வளவு போகும், அவரோட டீல் பேசிட்டு பதினஞ்சு லட்சத்துக்கு கொடுத்து ஐம்பது லட்சத்து ஓரமாக்குறாரு. கூட்டாளி சொல்றான், சல்லிக்கு கொடுத்துடு வானம், இந்த லோன் வானம் போக்கல, ஐம்பது லட்சத்தை வச்சு உன்னை ரெண்டு வாகனம் வாங்கிலும் பிசினஸ்ல போட்டாண்டு தலக்கணத்தோட திமிருத்தனத்தோட அல்லாவை மறந்த நிலைமையில என்ன செய்யறாரு, அல்லாஹ் கொடுத்திக்கிற சல்லி ஓரமாக்கிட்டு லோனுக்கு போறாரு. ஹலால் லோன். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் இருக்கும். ரெண்டரை ரெண்டரை வருஷத்துல என்ன நடக்குது, கெட்டிக்கொள்ள இல்லாம இருவு பீட்டு தடுமாறி பிரஷர் பண்ணி லீசிங் கம்பெனியால் இஸ்லாமிக் பேங்கால கால் பண்றாங்க, உங்களோட வாகனத்தை வித்து செட்டில் பண்ணுங்க அல்லாஹ்க்காக வேண்டி, உங்களோட வாகனத்தை வித்து செட்டில் பண்ணுங்க அல்லாஹ்க்காக வேண்டி, உங்களோட வாகனத்தை வித்து செட்டில் பண்ணுங்க அல்லாஹ்க்காக வேண்டி கெஞ்சிறாங்க. கெஞ்சக்கூடிய நேரத்துல என்ன நடக்குது, இவரை ஒன்றும் செய்ய இல்லாம வாகனத்தை வித்து செட்டில் பண்றாரு. செட்டில் பண்ணி பார்த்தா என்ன தெரியுமா நடக்குது, பேங்கால சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு தாரத்துக்கும் இல்ல, நாங்க உங்களுக்கு தாரத்துக்கும் இல்ல, ஜீரோ ஜீரோ, சரியா டாக்குமெண்ட் ஜீரோ ஜீரோ, நீங்க தாரத்துக்கும் இல்ல, நாங்க தாரத்துக்கும் இல்ல. இவர் கேட்கிறாரு, நான் தந்த நான் கொடுத்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் என்னாச்சு, ஒன்றும் செய்யல. நான் கெட்டின லீஸ் என்னாச்சு, ஒன்றும் செய்யல. டிப்ரிசியேஷன் அவரோட ப்ராஃபிட்டை மட்டுமே கெட்டின சல்லில கழிச்சு வாகனத்தோட வெளியூ குறைஞ்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீல் டாக்குமெண்ட்டை கொண்டு என்கிட்ட சொல்றாரு, அஜா சரியா கணக்கு பாத்திக்கிறேன் நான் சொல்லுங்க, நான் கொடுக்கறதுக்கு மேல அவன் தாரத்துக்கும் இல்லைன்னு சொல்றான். வித்தா ஒரு சதம் கைக்கு வருது இல்ல, பார்த்தா கணக்கு சரியா தான் இருக்கு, கணக்கு சரியா தான் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் அது அப்படி இல்லாம.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட வாகனமும் இல்லை, கெட்டின சல்லியும் இல்லை, அட்வான்ஸாக கொடுத்த பதினஞ்சு லட்சமும் இல்லை. நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எடுத்துட்டு போன ஐம்பது லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு? ஏ பிசினஸ்ல என்ன ஆச்சுன்னே தெரியும், அட்டா லாஸ்ட், அதுல அஞ்சு சதம் இல்லை. கடைசியில் ஒரு பதட்டத்துல கேட்கிறாரு, பயத்துல கேட்கிறாரு, என்ன தெரியுமா? சரி போனதெல்லாம் போயிட்டு நான் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை தானே, நான் இவங்களுக்கு கெட்ட வேண்டியது ஒன்றும் இல்லை தானே, எனக்கு சரியான யோசனை ஆக்கி போனது போகட்டும், இதுக்கு மேல நான் கெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை தானே ஒரு பதட்டத்துல இருக்கிறாரு. அல்லாஹ் ஸ்ட்ரெஸ் தருவான். அல்லாஹ் சொல்றான், என்னை மறந்து வாழ்பவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் தருவேன், டிப்ரெஸ்ட் லைஃப், நெருக்கடியான வாழ்க்கை தருவேன். அல்லாஹ் தார ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கவுன்சிலர்கிட்ட போயிட்டு சரி வராது, சைக்காலஜிஸ்ட போயிட்டு சரி வராது, சைக்கியாட்ரிஸ்ட போயிட்டு சரி வராது, சர்ஜன் அட்மிட் பண்ணி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டு ட்ரீட் பண்ணாலும் சரி வராது. அல்லாஹ் சொல்லலாம், டிப்ரெஸ்ட் லைஃப் தர் லைஃப் தருவேன் என்னை மறந்து வாழ்பவர்களுக்கு. ஆகவே லோன் லைஃப் வானாம், கிரெடிட் கார்டு வானாம். தெளிவாக சொல்றேன் சகோதரர்களே, பல ஆயிரம் பேரை கண்டுட்டு சொல்றோம், இந்த ஃபீல்ட்ல ஊறி போயிட்டு சொல்றோம், வைக்காதீங்க கையை கிரெடிட் கார்டுல, எடுக்காதீங்க கடன் அனவசியமாக. ஹலாலான கடனுக்கு இந்த நிலைமைண்டா, ஹராமான விஷயத்துல கை வச்சவனுக்கு அல்லாஹ் சொல்றான், வட்டியில கை வச்சியா என்னோட யுத்தம் செய். ஒரு நாளும் ரப்போட யுத்தம் செஞ்சு வெற்றி பெற்றவர்கள் யாரும் அல்ல. எடுங்க உங்களோட கிரெடிட் கார்டை, உடைங்க உடைங்க. எந்த கரங்களால வல்லாஹு ஹைருர் ராசிகீன், ரிஸ்க் அளிப்பது நாயனி நீயே சிறந்தவன் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு யாரும் உங்களோட கரங்களால உங்களோட கரங்களால உங்களோட கிரெடிட் கார்டை உடைக்கிறீங்களோ அந்த கரங்கள் அல்லாஹ் ஜகாத் சதக்கா கொடுக்கும் கரங்களாக, பல பேர் இந்த கரங்களை கொடுத்து ஹிதாயத் பெரும் கரங்களாக, நீங்க போடும் போகும் இடமெல்லாம் ஹிதாயத் நசீபாகும் ஒரு மனிதனாக அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்.